paralysis வந்தவங்களுக்குலாம் அற்புதமாக வேலை செய்யும். பக்கவாதம் வந்தவங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். நரம்பு நரம்பு இழுக்குதுன்றவங்களுக்கெல்லாம் அற்புதமாக வேலை செய்யும். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பெல்லாம் வலி, புடகலத்தெல்லாம் வலி, அதுக்கப்புறம் முழங்கையெல்லாம் வலி, சோல்றெல்லாம் வலி, தொடையெல்லாம் வலின்றாங்களா, அவங்களுக்கெல்லாம் அற்புதமாக வேலை செய்யும். இதனுடைய காயெல்லாம் பாருங்கள், மேல் நோக்கி இருக்குது, வானத்தை நோக்கி இருக்குது பாருங்கள். இதனுடைய பூவும் பாருங்கள், வானத்தை நோக்கி தான் இருக்குது. சரிங்களா? உடம்பு சரியில்லைனா எப்படி உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்க?
ஒரு காய்ச்சல் குளிர் வந்து பயந்து ஜுரம் சொல்கிறாங்க.
பயந்துக்கினாங்க. ஆ
அதனால இந்த கறி மாம்சம் காய்களை எடுத்து ஒரு ஓட்டில் வச்சு கறி மாம்சம் காய் இதோ குழம்பு திஷ்டி மாதிரி சுற்றி 3 இடம் தடந்து கொடுத்தா போடுவாங்க.
ஆ ஆ paralysis வந்தவங்களுக்கும் சரி, நரம்பு நரம்பு சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கும் சரி, வலி வலி சார்ந்த பிரச்சனை, மூட்டு வலி, முதுகு வலியால் அவஸ்தைப்படுறவங்களும் சரி, இந்த கருவமத்தை நல்லா வேலை செய்யும். வெளிப்பூச்சி மட்டும் தான் பயன்படுத்தணும். பயன்படுத்தி நல்லா சோப் போட்டு கழுவிட்டு, மஞ்சள் போட்டு நல்லா கையை அப்புறமா கழுவிட்டு தான் சாப்பிடணும். ஆனால் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நிறைய பேர் கருவமத்தை ஒரிஜினல் காமிங்க, கருவமத்தை ஒரிஜினல் காமிங்கன்றீங்க. எல்லாம் நீல ஊமத்தை தான் கருவமத்தைன்னு சொல்கிறீங்க. ஆனால் கருவமத்தையே ஒரிஜினலாக எப்படி இருக்கும், அது எப்படி பயன்படுத்தினா என்ன நோய்கள் தீரும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் மறைக்காமல் வெளிப்படையாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நிறைய பேர் ஒரிஜினல் கருவமத்தை எப்படி இருக்கும், அதோடைய பூ எப்படி இருக்கும், காய் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அது வானத்தை நோக்கி தான் இருக்கும் அப்படின்னாக்கா நம்ப மாட்டேன்றீங்க. ஏன்னா நீல ஊமத்தையை தான் வந்து கரு ஊமத்தை கரு ஊமத்தைன்னு சொல்லிக்கிறீங்க. இந்த கரு ஊமத்தை காயை எலுமிச்சை பழம் மாதிரி தலையில் சுற்றி, அதாவது தலைக்கு சுற்றி இறங்குவாங்கன்னு சொல்லுவாங்க, திசை சுற்றி போடுவாங்க. இது கிராமப்புறங்களில் நடக்கக்கூடிய ஒரு காமனான ஒரு விஷயம். ஆனால் இதில் வலிக்கான ஆயில் செய்யலாம். முதல் கருவமத்தைனா எப்படி இருக்குன்ற பாருங்க. இங்கே பாருங்க, கருவமத்தை காய் பாருங்க, வானத்தை நோக்கி இருக்கு, கீழே இல்லை. தெரியுதுங்களா? இந்த காயெல்லாம் அப்படியே காமிச்சுன்னு வர பாருங்க. அந்த பூவும் பாருங்க, வானத்தை நோக்கி தான் இருக்கு. இலையும் வானத்தை நோக்கி தான் இருக்கும், கீழ் நோக்கி இருக்காது பாருங்க. அதோடைய காயெல்லாம் நல்லா கரெக்டாக காமிக்கிறார் பாருங்க, எப்படி வானத்தை நோக்கி இருக்கு பாருங்க. அதோடைய இலைகளும் வானத்தை நோக்கி தான் இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பூமிக்குரிய சக்தியும் அதாவது சொல்லுவாங்க இல்லையா, வானத்தில் இருக்கக்கூடிய சக்தி, அண்டத்தில் இருக்கிற சக்தியும் பிண்டத்தில் இருக்கிற சக்தியும் பார்த்தீங்கன்னாக்கா இது உள்வாங்கி இருக்குன்றத ஒரு பழமொழியாகவும் சொல்லிட்டு வராங்க. இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த காய் மேல் நோக்கி இருக்கிறதையும் அதனுடைய பூ மேல் நோக்கி இருக்கிறதையும் அதனுடைய இலைகளும் மேல் நோக்கி இருக்கிறதையும் பார்த்துருப்பீங்க. வானத்தை நோக்கி தான் இருக்கும். நான் டைரெக்டாக உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இன்னொரு செடி கூட காமிக்கிறேன், அங்கே வாங்க, அங்கேயும் காமிக்கிறேன் பாருங்க.
இந்த அம்மா எங்கேயும் நட்டு வச்சுது செடி கிடைக்கலன்னு.
அப்படியாம்மா?
ஆ,
இது எதுக்குமா பயன்படுத்துவாங்க?
இதுக்கு வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, ஏதோ உடம்பு கிடம்பு சரியில்லைனாக்கா பயன்படுத்துவாங்க.
ஆ ஆ உடம்பு சரியில்லைனாவா?
ம்.
உடம்பு சரியில்லைனா எப்படி உடம்பு சரியில்லைன்னு சொல்கிறீங்க?
ஒரு காய்ச்சல் குளிர் வந்து பயந்து ஜோட சொல்கிறாங்க.
ஆ, பயந்துக்கினாங்க.
ஆ, அதனால இந்த கறி மாம்சக்காய் எடுத்து ஒரு ஓட்டில் வச்சு கறி மாம்சக்காய் இதென்ன குழம்பு திஷ்டி மாதிரி சுற்றி 3 இடம் தடந்து கொடுத்தா போடுவாங்க.
ஆ ஆ ஆ ஓ, 3 இடம் பிரியிற இடத்துல.
ஆ, ரோடு பிரியுதே அங்கே போடுவாங்க.
ஆ, அங்கே அதாவது எலுமிச்சக்காய் எப்படி உடைக்கிறாங்களோ உடைச்சிருவாங்க.
ஆ ஆமாம், அது வந்து அறுத்தாலும் இது பொட்டு தொடச்சி போடணுமா.
ஓ, அதாவது திஷ்டி போகிறதுக்கு, அப்புறமா இந்த உடம்பு ஓம்புல் திஷ்டி போகிறதுக்கு, அது மாதிரிலாம் கழிக்கிறதுக்கு எப்படி எலுமிச்சக்காயை பயன்படுத்துவாங்களோ அது மாதிரி நல்ல காரியத்துக்கு கெட்ட காரியத்துக்கு பயன்படுத்துகிறாங்க.
பொட்டு. ஆ ஆ ஆ ஆமாம். ஆ, பயன்படுத்துகிறாங்க.
நேர்களை பார்த்தீங்கன்னா சரி அம்மா சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, இதனுடைய இலை பாருங்கள் மேல் நோக்கி தான் இருக்குது. இதனுடைய காய் இங்கே பாருங்கள், நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். இதனுடைய காயெல்லாம் பாருங்கள் மேல் நோக்கி இருக்குது, வானத்தை நோக்கி இருக்குது பாருங்கள். இதனுடைய பூவும் பாருங்கள் வானத்தை நோக்கி தான் இருக்குது. சரிங்களா? எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெளிவாகவே தெரியுது. வாங்க அங்கேயும் வாங்க, நான் காமிக்கிறேன் வாங்க. அங்கே செடி இருக்காமா? இங்கே பாருங்கள், இந்த காயெல்லாம் பாருங்கள் நிறைய காமிக்கிறாரு. அது எல்லாமே வானத்தை நோக்கி தான் இருக்குது. இப்போது இதனுடைய இலை ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் துத்தி இலை ஒரு கைப்பிடி, அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். சோத்துக்கத்தால் நல்லா சுத்தம் பண்ணது ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் பூலான் கிழங்கு ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் மஞ்சள் விரலி மஞ்சள் ஒரு கைப்பிடி எடுத்து எல்லாத்தையும் இடிக்கணும். இடித்து விளக்கெண்ணெய் ஒரு 1/4 லிட்டர், நல்லெண்ணெய் ஒரு 1/4 லிட்டர், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் ஒரு 1/4 லிட்டர், அதுக்கப்புறம் இலப்பை எண்ணெய் ஒரு 1/4 லிட்டர் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு 7 நாள் சூரிய படம் போடணும். போட்டு வடிகட்டி எடுத்து வச்சுட்டு எந்த இடத்துல பெயின் இருக்கோ அந்த இடத்துல தேய்ச்சி சுடுதண்ணியில் ஒத்தனை கொடுத்துட்டு வந்தோம்னா, இல்லை உப்பில் ஒத்தனை கொடுத்துட்டு வந்தோம்னா அந்த வலிகள் முற்றிலுமாக போகும். இது மேல் பூச்சிக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். ரொம்ப ரொம்ப அற்புதமான மூலிகை. அதே மாதிரி இதை தெரியாமல் பயன்படுத்திட்டா அதாவது பித்த பிடிச்சிக்கும்னு சொல்லுவாங்க, பைத்தியம் பிடிச்சிக்கின்ற அளவுக்கு சொல்லுவாங்க. அதாவது மதிமயக்கிடும். தெரியாமல் பயன்படுத்தக்கூடாது. இது வாமிட் உருவாக்கிறோம், இது விஷத்தன்மை உடையது, உள்ளுக்கு எடுத்துக்கக்கூடாது. ஆனால் வெளியே வந்து வாதம் சார்ந்த பிரச்சனை உள்ள ஸ்ட்ரோக் பேஷண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு அற்புதமான மூலிகை தான் பார்த்தீங்கன்னா இந்த கருவுமத்தை. இதுதான் ஒரிஜினல் கருவுமத்தை. அதாவது காய், அதனுடைய பூ, அதனுடைய இலை எல்லாமே வானத்தை நோக்கி இருக்குங்க. பாருங்க, திரும்பி காமிக்கிறேன். என்னோட பூவை பாருங்க, வானத்தை நோக்கி இருக்கு. இதனுடைய காய் இலை எல்லாமே பார்த்தீங்கன்னா வானத்தை நோக்கி தான் இருக்கும் பாருங்க. பூ முதற்கொண்டு சொல்கிற பாருங்க.
இதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான மருத்துவ குணம் இருக்குது. இது எங்கே பார்த்தாலையும் விடாதீங்க. இதுதான் ஒரிஜினல் கரு ஊமத்தை, சரிங்களா? இந்த ஊமத்தையில் நான் சொன்ன மாதிரி ஆயில் காய்ச்சி தடவிட்டு வந்தீங்கன்னா paralysis வந்தவங்களுக்கும் சரி, நரம்பு சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கும் சரி, வலி சார்ந்த பிரச்சனை, மூட்டு வலி முதுகு வலியால் அவஸ்தைப்படுறவங்களும் சரி, இந்த கரு ஊமத்தை நல்லா வேலை செய்யும். வெளிப்பூச்சி மாதிரி தான் பயன்படுத்தணும். பயன்படுத்தி நல்லா சோப் போட்டு கழுவிட்டு மஞ்சள் போட்டு நல்லா கையை அப்புறமா கழுவிட்டு தான் சாப்பிடணும். ஆனால் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். paralysis வந்தவங்களுக்கெல்லாம் அற்புதமாக வேலை செய்யும். பக்கவாதம் வந்தவங்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும். நரம்பு நரம்பு இழுக்குதுன்றவங்களுக்கெல்லாம் அற்புதமாக வேலை செய்யும். மூட்டு வலி, முதுகு வலி, இடுப்பெல்லாம் வலி, புடகலத்தெல்லாம் வலி, அதுக்கப்புறம் முழங்கையெல்லாம் வலி, சோல்றெல்லாம் வலி, தொடையெல்லாம் வலின்றாங்களா, அவங்களுக்கெல்லாம் அற்புதமாக வேலை செய்யும். எந்த வயதினரும் தேய்க்கலாம், தாராளமாக தேய்க்கலாம். நான் சொன்ன முறைப்படி செஞ்சால். இது வரைக்கும் கருவமத்தை பெரும்பாலும் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. இது வரைக்கும் மீடியாவில் வந்திருக்காது. முதல் முறையாக போடுறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி யாருன்னா போட்டிருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். இதுதான் ஒரிஜினல் கரு ஊமத்தை, பார்த்துக்கோங்க. நீங்கள் மீதி எல்லாம் சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீல ஊமத்தை சொல்லுவீங்க. அந்த நீல ஊமத்தில் பல வகைகள் இருக்குது, அது சொல்லுவீங்க. விண் ஊமத்தை சொல்லுவீங்க. ஆனால் கரு ஊமத்தை இதுதான். சரி நேயர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.